வணக்கம். யார் உண்மையான உறவினர்கள், யார் நல்ல உறவினர்கள்? இந்த கேள்விக்கு ஔவையார் தனது மூதுரை பாடலின் மூலம் மிக அழகாக விடையளிக்கிறார். அந்த மூதுரை பாடல் இதோ உங்களுக்காக. அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுளித் தீர்வார் உறவல்லர். அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு. இந்த பாடலுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நீர்நிலையில இல்ல குளத்துல தண்ணீர் வற்றி போகும்போது அந்த குளத்துல வாழும் நீர்வாழ் பறவைகள் அந்த குளத்தை விட்டுட்டு வேறு ஒரு இடத்திற்கு, வேறு ஒரு குளத்திற்கு பறந்து போயிடுமா. ஏன்னா இந்த குளத்துல அதுக்கு உணவு கிடைக்காது, மீன் கிடைக்காது, அதனால. ஆனா அதே குளத்தில் வாழும் நீர் தாவரங்கள் கொட்டி, ஆம்பல், ஆம்பல்னா அல்லி, நெய்தல் போன்ற நீர்வாழ் தாவரங்கள் அதே குளத்துல இருந்து அதுல தண்ணி வற்றி போகும்போதும் அந்த குளத்தோடையே சேர்ந்து வாடி வதங்கி போயிடுமா. அது போலதான் உண்மையான உறவினர்கள் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு துன்பம் வரும்போது நம்மளை விட்டு விலகி போயிடாம, அந்த நீர் பறவைகளை போல விலகி போயிடாத இந்த கொட்டி, ஆம்பல், நெய்தல் போன்ற நீர் தாவரங்களை மாதிரி நம்ம கூடவே எப்பவுமே தோளோடு தோள் கொடுத்து இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் நம்ம கூட யார் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான உறவினர்கள். இது நண்பர்களுக்கும் பொருந்தும். இந்த பாடலுக்கான வரிகளை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மீண்டும் ஒரு முறை அந்த மூதுரை பாடல். அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுளை தீர்வார் உறவல்லர். அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு. வணக்கம்.